Study princess பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8th standard தமிழ் இயல் 5 செய்யுள் 1 திருக்கேதாரம் குருவினா சிறுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நான் உங்களுக்கு படித்து காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசை கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை? விடை: முகிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழவும் தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசை கருவிகள் என்று சுந்தரர் கூறுகிறார். சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஷின், திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வருணனை செய்கிறார்? விடை: பண்ணோடு சேர்ந்து இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முகிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒலியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகள் வைரங்களை போன்ற நீர் திவலைகளை வாரி இறைக்கும். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையுறாது எழும் கிண் என்னும் ஒலியானது இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம் திருக்கேதாரம் என்று சுந்தரர் வர்ணிக்கிறார். இயல் 5 செய்யுள் 2 பாடறிந்து ஒழுகுதல் குருவினா அண்ட் சிறுவினா தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், பண்பு அன்பு ஆகியவை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? விடை: பண்பு. பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அன்பு. அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல். செகண்ட் கொஷின், முறை பொறை என்பவற்றுக்கு கலித்தொகை கூறும் விளக்கம் யாது? விடை: நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவர்க்கு உரிய தண்டனை வழங்குதல். பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாராயும் பொறுத்தல். சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஷின், நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நலந்துவனார் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதுக. விடை: இவ்வாழ்வு என்பது வறியவர்களுக்கு உதவி செய்தல். பாதுகாத்தல் என்பது அன்புடையோரை பிரியாது வாழ்தல். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல். அறிவு எனப்படுவது அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல். செறிவு எனப்படுவது முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். நிறை எனப்படுவது மறைபொருளை பிறர் அறியாமல் காத்தல். நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவர்க்கு உரிய தண்டனை வழங்குதல். பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரையும் பொறுத்தல். நாம் ஒவ்வொருவருக்கும் இத்தகைய பண்பு நலன்களை பின்பற்றி வாழ வேண்டும் என்கிறார் நலந்துவனார். தமிழ் இயல் 5 உரைநடை நாட்டுப்புற கைவினை கலைகள் குருவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நான் உங்களுக்கு படிச்சு காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எவற்றையெல்லாம் கைவினை கலைகள் என கூறுகிறோம்? விடை: அன்றாட பயன்பாட்டுக்காக அழகிய பொருட்களை தொழில் முறையில் உருவாக்கும் கலைகளை கைவினை கலைகள் என்கிறோம். செகண்ட் கொஸ்டின், மண்பாண்டம் சுடுமண் சிற்பம் ஒப்பிடுக. விடை: மண்பாண்டம் சுத்தமான களிமண்ணால் செய்யப்படும் மண்பாண்டங்கள் ஆகும். சுடுமண் சிற்பம் மண்பாண்டங்களைப் போல களிமண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை சுடுமண் சிற்பங்கள் ஆகும்.
மண்பாண்டம் களிமண்ணால் செய்யப்படுபவை. சுடுமண் சிற்பம் மண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை. தேர்ட் கொஸ்டின், பனையோலையால் உருவாக்கப்படும் பொருள்கள் யாவை? விடை, குழந்தைகளுக்கான கிலுகிலுப்பை பொம்மைகள், பொருள்களை வைத்துக்கொள்ள உதவும் சிறிய கொட்டான், பெரிய கூடை, சுளகு, விசிறி, தொப்பி, ஓலைப்பாய் போன்றவை ஆகும். சிறுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு படிச்சு காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரம்பினால் பொருள்கள் செய்யும் முறையை கூறுக. விடை, முதலில் பிரம்பினை நெருப்பில் காட்டி சூடுபடுத்த வேண்டும். சூடான பிரம்பை நட்டு வைத்திருக்கும் இரண்டு கடப்பாறைகளுக்கு இடையே செலுத்தி வளைக்க வேண்டும். அது வேண்டிய வடிவத்தில் கம்பி போல வளைத்தவுடன் தண்ணீரில் நனைத்து வைத்துவிட்டால் அப்படியே நிலைத்துவிடும். பிறகு அவற்றை இணைத்து சிறு ஆணிகளை அறைந்தும் சிறு பிரம்பு இலைகளை கொண்டோ கட்டியும் தேவையான பொருள்களாக மாற்றி கொள்ள வேண்டும். செகண்ட் கொஸ்டின், மூங்கிலால் செய்யப்படும் பொருள்கள் குறித்து எழுதுக. விடை, மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருள்கள் செய்யப்படுகின்றன. மட்டக்கூடை, தட்டுக்கூடை, கொட்டுக்கூடை, முறம், ஏணி, சதுர தட்டி, கூரை தட்டி, தெருக்கூட்டும் துடைப்பம், மாடுகளுக்கான மூஞ்சி பெட்டி, பழக்கூடை, பூக்கூடை, பூத்தட்டு, கட்டில், புல்லாங்குழல், புட்டுக்குழாய், கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய் என எத்தனையோ பொருள்கள் மூங்கில் மூலம் உருவாக்குகின்றன. சுருக்கமாக சொன்னால் பிறந்த குழந்தைக்கு விளையாட்டு பொருள் மூலம் முதல் இறந்தவரை எடுத்துச் செல்லும் பாடை வரை மூங்கிலால் செய்யப்படுகின்றன. நெடுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ அங்கே நான் உங்களுக்கு படிச்சு காமிச்சிடறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழக கைவினை கலைகளை பற்றி செய்திகளை தொகுத்து எழுதுக. விடை, தமிழக கைவினை கலைகள் பல வகைப்படும். அவற்றுள் மண்பாண்ட கலை, சுடுமண் சிற்பக்கலை, மூங்கில் கலை, கோரை பாய்க்கலை, பனையோலை கலை, பிரம்புக்கலை போன்ற கலைகள் முதன்மையானவை. மண்பாண்டக்கலை பழமையான கைவினைக்கலை மண்பாண்டங்க கலை. தமிழருக்கும் இதற்கும் நெருங்கிய தொடர்புண்டு. இதன் மூலம் பானை, சட்டி மட்டுமல்லாமல் குடம், தோண்டி, கலயம், கடம், மூடி, உலக்கு, அகல், உண்டியல், அடுப்பு, தொட்டி என ஏராளமான பொருள்கள் செய்யப்படுகின்றன. சுடுமண் சிற்பக்கலை மண்பாண்டங்கள் போலவே களிமண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுட்டு எடுக்கப்படுபவை சுடுமண் சிற்பங்கள் ஆகும். முன்பெல்லாம் அழகுக்காக வைத்திருப்பார்கள். இப்போது கலை பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. ஏராளமான குதிரை சிற்பங்கள் எல்லா கோவில்களிலும் இருக்கும். மூங்கில் கலை. மூங்கிலை கொண்டு பல கைவினைப் பொருள்கள் செய்யப்படுகின்றன. மட்டக்கூடை, தட்டுக்கூடை, கொட்டுக்கூடை, முறம், ஏணி, சதுர தட்டி, கூரை தட்டி, தெருக்கூட்டும் துடைப்பம், மாடுகளுக்கான மூஞ்சி பெட்டி, பழக்கூடை, பூக்கூடை, பூத்தட்டு, கட்டில், புல்லாங்குழல், புட்டுக்குழாய், கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய் என எத்தனையோ பொருள்கள் செய்யப்படுகின்றன. பிறந்த குழந்தைக்கு விளையாட்டு பொருள் முதல் இறந்தவரை எடுத்துச் செல்லும் பாடை வரை மூங்கிலால் செய்யப்படுகின்றன. கோரை பாய்க்கலை. குழந்தைகளை படுக்க வைப்பது தடுக்குப்பாய், உட்கார்ந்து உண்ண உதவுவது பந்திப்பாய், உட்காரவும் படுக்கவும் உதவுவது திண்ணைப்பாய், திருமணத்திற்கு பயன்படுவது பட்டுப்பாய், இஸ்லாமியர் தொழுகைக்கு பயன்படுத்துவது தொழுகைப்பாய். முற்காலத்தில் பாய்மர கப்பல்களில் கூட பயன்படுத்தப்பட்டது பாய்தான்.
பனையோலை கலை. பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்திருந்தவை பனை ஓலைகள்தான். பனை ஓலைகளால் குழந்தைகளுக்கான கிளுகிளுப்பை பொம்மைகள், பொருள் வைத்துக்கொள்ள உதவும் சிறிய கொட்டான், பெரிய கூடை, சுளகு, விசிறி, தொப்பி, ஓலைப்பாய் எல்லாம் செய்யப்படுகின்றன. பிரம்பு கலை. பிரம்பால் குழந்தைகளுக்கான தொட்டில், பெரியவர்களுக்கான கட்டில், ஊஞ்சல், நாற்காலி, மேசை, பூக்கூடை, இடியாப்பத்தட்டு, அர்ச்சனை தட்டு, வெற்றிலை பெட்டி என வகை வகையான பொருள்கள் செய்யப்படுகின்றன. இன்னும் சில. இவை மட்டுமல்லாமல் மண் பொம்மைகள் செய்தல், மர பொம்மைகள் செய்தல், காகித பொம்மைகள் செய்தல், தஞ்சாவூர் தட்டு செய்தல், சந்தன மாலையும் ஏலக்காய் மாலையும் செய்தல், மாட்டுக் கொம்பினால் கலைப்பொருள்கள் செய்தல், சங்கு, கிளிஞ்சல் போன்றவற்றால் பொருள்கள் உருவாக்குதல் என இன்னும் பல வகை கைவினை கலைகள் உள்ளன. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற மாதிரி வரைக்கும் பாய்.